துணை அறக்கட்டளையின் பத்தாவது ஆண்டு விழா கோவை பேரூர் பச்சப்பாளையத்தை சேர்ந்த ஏராளமான அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச பள்ளிக்கு பிறகு பள்ளி பயிற்சியும் பெரியவர்களுக்கு தொழிற்பயிற்சியும் வழங்கி வரும் பதிவு செய்யப்பட்ட பொது தொண்டு அறக்கட்டளையான துணை தனது பத்தாவது ஆண்டு விழாவை அறக்கட்டளை வளாகத்தில் கொண்டாடியது விழாவிற்கு கல்வி துணை நிர்வாக அரங்காவலர் டி சிவ சுவாமி தலைமை தாங்கினார் ஓய்வு பெற்ற தமிழ்நாடு அரசு துணை செயலாளர் திரு ஸ்ரீனிவாச ராகவன் தலைமை வகித்தார் அரசு பள்ளிகளின் முன்னாள் தலைவர்கள் திரு வெங்கடேஷ் ஐயர் திருமதி கே அகிகா திரு காளியப்பன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர் பிரதம விருந்தினர்கள் மற்றும் கௌரவ விருந்தினர்கள் அறக்கட்டளையின் இலவச பயிற்சி சேவைகள் மூலம் ஆயிரம் மாணவர்களுக்கு உதவியதற்காகவும் சமீபத்தில் நூற்றி நாற்பது புதிய மாணவர்களை அதன் பிரிவின் கீழ் கொண்டதற்காகவும் பாராட்டினர் அறக்கட்டளையின் திட்டங்கள் கீழ் பயன்பெறும் குழந்தைகளில் பெரும்பாலான முதல் தலைமுறை பள்ளி மாணவர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள் தினசரி ஊதியம் பெறுபவர்கள் அவர் பள்ளிக்கு பிறகு பள்ளி பயிற்சி திட்டத்தின் மூலம் பள்ளி இடைநிற்றலை தடுக்கவும் மற்றும் நல்ல மதிப்பெண்களுடன் பொது தேர்வுகளில் நூறு சதவீதம் தேர்ச்சி விகிதத்தை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது இந்த ஆண்டு விழாவின் ஒரு அங்கமாக மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன இந்நிகழ்ச்சியில் நேர்மறையின் ஆற்றல் என்ற தலைப்பில் பேச்சாளர் அமர்வும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது அதை அறக்கட்டளையின் சிந்தனை தலைவர் செல்வி சௌமியா ஸ்ரீனிவாசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது